Hello and வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான இன்டர்வியூல தான் நான் உட்காந்துருக்கேன். இந்த இன்டர்வியூல இருக்கிற ரெண்டு பேர் பத்தி சொல்லணும்னா, comedy king and comedy kingdom, இந்த ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து ஒரு பிளாஸ்ட் வந்து கன்ஃபார்ம் இருக்கு. And we have the very lovely Vaigai Puyal sir and our lovely talented director Sundar C sir. ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும், நல்லா நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன்.
ஒரே நிமிஷம், நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு முன்னாடி ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் பண்ணிடணும். ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய் கண்ணு, நரி கண்ணு, பூனை கண்ணு, நல்ல கண்ணு, நொல்ல கண்ணு, எல்லா கண்ணும் வந்துட்டு அப்படியே போயிட்டோம். பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நாங்க வந்துட்டு உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன் பார்க்க அவ்வளோ எக்ஸைட்டடா இருக்கோம். யார் கண்ணு வச்சாங்களா தெரியல சார்.
சுத்துனீங்கள இப்போ ஒரு சூடத்தை நடுங்கையில் வைங்க, வச்சு சுத்துங்க.
ஆ ஓகே, இது நம் நம் வலிக்கும்ல, பாவம்ல,
சரி விட்டு போயிட்டு வெறுங்கையில் சுற்றுறீங்க, மனசார சுற்றிட்டீங்க.
மனசால அப்படியே என் மனசு மட்டும் இல்ல, பாக்குற எல்லாரோட மனசால சுத்திட்டேன் சார்.
சரி ஆ ஆ
சொல்லுங்க சார், ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த காம்பினேஷன் நீங்க ரெண்டு பேரும் என்னைக்கு மீட் பண்ணீங்க சார்? ஃபர்ஸ்ட் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
நீ தினம் தினம் தான் மீட் பண்ணிக்கிட்டே இருக்கான். இருபது வருஷமாக மீட் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அப்பா
ஆமாம்,
உண்மையை சொல்லப்போனால் முத முதல்ல அண்ணனை நான் மீட் பண்ணும்போது அவர் கால் அடிபட்டுருந்துச்சு.
கால் அடிபட்டு இருந்துச்சு.
கால் அடிபட்டுருந்துச்சு. என்னென்ன அடிபட்ட போது நடிக்க கூப்பிடுறீங்க அப்படின்னு. அப்போதான் நாங்கள் உட்காந்து பேசி முடிவு பண்ணி அது வின்னர்.
அது அது வந்து வின்னர். ஆமாம், நான் சொல்ற கிரியிலேருந்து வர்றேன்.
கிரி வின்னர் தானே ஃபர்ஸ்ட்டு?
கிரி தானே முத படம் நம்ம வின்னரு.
இல்லை, வின்னர் வின்னர். ஆமாம், அப்புறம் ப்ரொடக்ஷனில் தான் கிரி.
அப்படியா? ஆமாம், கிரி நம்ம பேனரில் பண்ணது, நம்ம சொந்த பேனரில்.
ஆமாம்,
அண்ணே
கிரி பேனரில். ஸோ அப்போ போ போகணும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது கால் அடிபட்டுருந்துச்சு.
சாரி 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 சாரி.
என்னென்ன அடிபட்ட போது கூப்பிடுறீங்க அப்படின்னாரு. விடுங்க, நான் அடிப்பட்டதே ஒரு சீனாக வச்சு பிளான் பண்ணுவோம்னு ஆரம்பிச்சது தான் வின்னர்.
ஒரிஜினலா அடிபட்டு இருந்துச்சு அப்ப அந்த சீன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்பா
அது மானசன் சரத்குமார் சார் இருக்கார்ல, அவர் படத்தில் ஒரு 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 பள்ளத்தில் வந்து குதிக்கிற மாதிரி சாட்டு.
ஆ
அது நானே உள்ள போய் குதிச்சோன்னா ஒரு பாறையில் அடிபட்டு காலில் ஏர் கிராக் ஆயிடுச்சு. அந்த வலி இன்னும் இருக்குது.
இன்னுமா
ஆமாம், அது அது அதுக்கு அந்த வலியோடு அப்படியே உள்ள பேண்டேஜ் போட்டு ஹாஸ்பிட்டலில் ஒரு ஒரு வருஷமாக இருக்கும்போது நம்மளுக்கு இப்போ இந்த படம் வர ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னால் அந்த இது சுந்தரா டிராவல்ஸு, அப்புறம் அந்த தவசி, இதெல்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது மூணாவது படம் அந்த படம் வின்னர்.
வின்னர்
வின்னர் வந்து truly it was a winner.
ஆ
இன்னைக்கு வரைக்குமே அந்த சார். ஆனா உங்க ரெண்டு பேரும் காம்பினேஷன்ல எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா, இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஒரு சீன் பார்க்குவோம், அந்த டைலாக் ஒரு ஒரு பிக்சர் வந்துட்டு பேச முடியுமானா அந்த அந்த டைலாக்ஸே வந்துட்டு நாங்களே அந்த டோன்லயே சொல்லுவோம். ஸோ கண்டிப்பா வந்து இதுக்கு முன்னாடி வந்து மூவி ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒரு ஒர்க் இருக்கும்ல, உங்க நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஒர்க் பண்ணும்போது என்ன நடக்கும்? எனக்கு ரொம்ப கியூரியஸா இருக்கு. எப்படி நீங்க வந்துட்டு ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணிட்டு அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே எடுத்துட்டு போய் அப்படியே கன்வெர்ட் ஆகுமா, இல்லை என்ன ஆகும் சார் பிஹைண்ட் சீன்ஸ்?
ஆக்சுவலாக ஸ்கிரிப்டில் இருக்கிறது டுவெண்ட்டி பர்சன்ட் தான் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா உட்காந்து கதை பேசுவோம்.
ஆ
நான் அப்புறம் வெங்கட் என் கூட இருக்கார், ரைட்டர் அவர் இருக்கார்.
கதை பேசுவோம். ஸோ பேசி முடிச்சதுக்கு இது வந்து ரஃப் டிராஃப்ட். அதுக்கப்புறம் லைன் ஐடியா இருக்கும்.
ஒரு லைனு
அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு ஐடியா பண்ணிட்டு அப்புறம் வடிவேலனும் அவங்க நம்ம வெங்கட்லாம் மீட் பண்ணுவாங்க. அது அடுத்த வருஷன் வரும்.
ஓகே.
இது வந்து ஐம்பது பர்சன்ட் வருமானே.
ஆ ஆமாம் ஆமாம்
இப்போ இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் ஆகும். மீதி ஐம்பது பர்சன்ட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் வந்து டெவலப் ஆகும்.
ஆன் the spot ஃபுல்லாவே.
அது வந்து ஒரு இனிமையான பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அது இவர் அது ஒவ்வொரு சீனை இவங்க யூஸ் பண்ணி.
லொக்கேஷனை பார்த்தோன்னே வந்துடும். அப்படி லொக்கேஷன் அமைச்சு கொடுப்பாங்க. அது ஆண்டவன் செல்ல எங்களுக்கு அமையும். அமைஞ்சோடனே ரெண்டு பேருமே முருகன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப வணங்கக்கூடிய ஆளுங்க நாங்கள். அவர் சுந்தரனுங்கிறது அது அது முருகனுடைய பேர் தான். வடிவேல் அதாவது தெய்வத்தை ரொம்ப அதிகமாக ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவங்க நாங்கள் ரெண்டு பேரும். அந்த மாதிரி சேரும்போது உள்ளே போகிறப்ப ஒரு போன உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போனாவே இந்த பக்கம் கூட பார்த்தீங்கன்னா போன உடனே மழை பெய்யும்.
ஆ.
முதல் நாள் ஷூட்டிங் பண்ணி பல பல பழப்பும் மழை பெய்யும். ஏய் என்ன மழை பெய்யுது அப்படின்னு பார்த்தா இவர் அண்ணே எல்லா ஷூட்டிங்கும் பெய்யும் இல்லை, அதான் இப்போ நிற்கும் பாருங்க, அப்புறம் நிற்கும், மறுபடியும் எடுப்போம், மறுபடியும் பெய்யும், மறுபடியும் நிற்கும், மறுபடியும் பெய்யும், மறுபடியும் இந்த கேப்பில் பூரா எடுத்துக்கிட்டே இருப்போம். அதானே உண்மை.
ஆமா.
ஆமாம், அந்த மாதிரி லொக்கேஷனே எங்களுக்கு அப்படியே வரும்போது அந்த பூமலை தூவி வசந்தங்கள் வாழ்க அந்த மாதிரி
ஆ. கேட்கவே ரொம்ப
முத முதல்ல வந்து என்னோட பேனர் ஆரம்பிக்கிறோம். முதல் நாள் ஷூட்டிங் வந்து கும்பகோணத்துல. அப்போ ஒரு மூணு வருஷம் அங்கே மழை இல்லை. நான் ஃபர்ஸ்ட் நாள் ஷூட்டிங் என் ஓன் ப்ரொடக்ஷன், மழை பெய்யுது கிரி.
கிரி
இப்போ எனக்கு பயங்கர ஷாக் என்னன்னா, நாங்களாம் வெளியில பிளான் பண்ணியிருந்தோம் ஷூட்டிங். வேற வழி இல்லாமல் என்னடா பண்ணுறதுன்னு உள்ள அவசரமாக ஷூட் பண்ணோம். ஃபர்ஸ்ட் ஷாட்டு வடிவேலன் வச்சு தான். நீங்கள் அந்த இட்லிக்கு சட்னி கிட்னி தான் இருக்குன்னு சொல்ற சீன் வந்து அவர் கும்பிட்டு திரும்புவார்.
ஆமா.
என் பேனர்ல வந்து முதல் ஷாட். அப்புறம் நான் சென்டிமெண்டாக சொன்னேன், நான் முருக பக்தர், முருகர் ஃபோட்டோ கும்பிட்டு திரும்புவார். நான் சொன்னேன், முருகரை பார்த்துட்டு வடிவேல் திரும்புறாரு, என் பேனர் ஆரம்பிச்சுட்டு. அது ஆரம்பிச்ச நல்ல நேரம், more than twenty years banner நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
ah.
அன்னைக்கு லைட் இல்லாமல் எடுத்த சீன் தான் அந்த அக்கா காமெடி.
லைட்டே இல்லாம இவ்ளோ ஐகானிக்கா.
ஒரே ஒரு பல்ப் மட்டும் தான் இருந்துச்சு. அந்த லைட் சோர்ஸ்ல எடுத்தது தான் அந்த ஒரு சீன்.
நைட்டு வெளியில் இருக்க வெளிச்சத்தையும் சேர்த்து.
ஆமா.
உதாரணத்துக்கு ஒன்று சொல்லவா மலையை பற்றி?
ஆ சார். ஆ சொல்லுங்க சார்.
உதாரணத்துக்கு சொல்ல பாருங்க. நேற்று கேஸ் ஆடியோ ஃபங்க்ஷன் காலையில் ஒரு மணி நேரம் மழை. எப்படி மழை நின்று
சம் கொட்டி எடுத்துச்சு சம்மர்ல.
இவ்ளோ நாள் ஃபுல் வெயில் கொளுத்திட்டு இருந்தது.
ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு வரவேற்குது. ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நாங்கள் எல்லாரும் பயந்துட்டோம். அன்றைக்கி என்ன ஆடியோ ஃபங்க்ஷன் என்ன இப்படி பெய்யுது, சாயங்காலம் வரைக்கும் பெய்யுமா பார்த்தா காலையில் ஒரு மழை அடித்தா அந்த இடமே குளு குளுன்னு ஆகி போய் இந்த படத்துடைய தயாரிப்பாளர் ஐயா அவரே சொல்கிறார், இன்றைக்கி மழை பெஞ்சு எல்லாரும் வந்து அவ்வளோ நேரத்தெல்லாம் சூடு முந்தானத்து, அந்த சூடெல்லாம் இல்லாமல் அழகா குளு குளுன்னு ஊட்டியில் ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்த மாதிரி இருந்துச்சு.
ஆனா நான் ஆக்சுவலா ஜென்யூனா யோசிச்சேன், இவ்ளோ நாள் வெயில் போயிட்டே இருக்கே, டக்குன்னு ஒரு நாள் மழை பெய்யுது.
அது என்னைக்கு பாருங்க,
ஆனா நீங்க மழை சொன்ன கணக்குல வந்துட்டு எங்கேயோ கரெக்ட் ஆகுறது.
ஓப்பன் ஓப்பன் ஸ்டேடியம் வேறு, ஓப்பன் ஓப்பன் ஏரியா, அது ஒரு அரங்கத்துக்கு கூட கூட கிடையாது, ஓப்பன் ஏரியா. ஆனால் மழை காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் பெஞ்சுச்சுன்னா அப்போ இந்த படத்துக்கு பெரிய இந்த படமே இந்த படத்துடைய அம்சமே வேறு மாதிரி மாறுது. இந்த இந்த படம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல ஸ்கிரிப்டு என்ன செய்யும்னா அதே நம்மளை தேடி வந்து என்னை வந்து எடுங்கடா அது மாதிரி இந்த கதை அதான் எங்களை தேடி வந்து இந்த படத்தை எங்களை ரெண்டு பேரும் சீக்கிரம் உடனே எடுத்து உடனே பண்ண சொல்லிடுச்சு.
இது ரொம்ப ஃபாஸ்டா நடந்த ஒரு விஷயம்.
ஃபாஸ்ட்டாக நடந்த விஷயம் அது. இந்த கதை சும்மா பேசலாம், என்ன உண்மையானே சும்மா பேசலாம், பேசணும் கட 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 கடன்னு வேலை முடிஞ்சு டக்கு முடிஞ்சு.
ஆமாண்ணே.
ஆனால் ரிலீஸ் தான் லேட்டு எங்களுக்கு, ஏப்ரலில் பண்ணிக்கணும் டப்புன்னு. ஆனால் படம் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சு வேலையெல்லாம் முடிஞ்சு படம் ரெடி. ஆனால் இப்போ பண்ணுறத விட பேசாமல் ஏப்ரலில் பண்ணிடலாமா அப்படின்னாரு. ஆனால் ரொம்ப நல்லதுண்ணே, பிள்ளைகள்லாம் பார்க்குறதுக்கு எல்லாருக்கும் நல்ல லீவ் டைம், அருமையான விஷயம் அப்படின்னா கரெக்டாக அதே மாதிரி வந்து அமைஞ்சு அழகா அன்றைக்கி உங்கள் பக்கத்தில் உட்காந்து பேட்டி கொடுத்து
<laughs>
அண்ணே.
சார், ஆனா சத்தியமா சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்து வந்து உங்க நா- நாங்க வந்து உங்க காமெடி சீன்ஸ் பார்த்து என்ஜாய் பண்ணாம இருந்தது இல்ல.
ம்
இன்னைக்கு வரைக்குமே அது வந்து எவ்வளவு வாட்டி பார்த்தாலும் திருப்பியும் திருப்பியும் அதே ஒரு எனர்ஜி, அதே ஒரு வைப் வந்து எப்பவுமே இருக்கு.
ஆ
ஸோ கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஏப்ரல்ல ரிலீஸ் பண்றது ஒரு கிரேட் ஐடியா. ஏன்னா எங்க சின்ன ஜெனரேஷனும் வந்துட்டு இதே இது பார்த்து என்ஜாய் பண்ற மாதிரி இருக்கும் வந்து.
ஆ நல்ல நல்ல அருமையான டைம் அது. இது ரொம்ப எல்லாருமே எங்கள் எங்கள் ஃபேமிலியில் கூட சொன்னாங்க, ரொம்ப பசுமையான நேரம், குழந்தை குட்டிகளுக்கெல்லாம் ஒரு வந்து என்ன ஒரு திருவிழா மாதிரி இது.
ஆமா. சம்மர்ங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் லீவு, இன்னொரு பக்கம் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லா மாரியம்மன் கோயில் திருவிழா நடக்கும்.
ஆமாம். ம்
எல்லா கோயில் திருவிழா நடக்கும்.
ஆ
ஸோ அந்த திருவிழா கொண்டாட்டத்தோட gangers கொண்டாட்டமும் சேர்ந்து ஓஹோன்னு இருக்கும்.
சிரிக்கணும், ஜனங்கள் நல்லா சிரித்து வாழணும், சிரித்து சிரித்து சிரிச்சுட்டே இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த படத்தை சுந்தர்ஜி அவர்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்தில் அவரும் நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் அவரும் ஹீரோவாக நடித்தது எனக்கு, அவர் ஹீரோவாக நடித்து அவர் டைரக்ட் பண்ண பண்ணால எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரெண்டு பொறுப்பு, ரெண்டு ஜாப்பையும் அவர் எடுத்துக்கிட்டார், பிடிச்ச ஜாப்பையும் எடுத்துக்கிட்டார்.
பிடிச்ச ஜாப் எல்லா
ஆமாம், எல்லாம் அவரே வச்சுருக்காரு. வச்சு அடித்து நொறுக்கி கரெக்டாக பிளான் பண்ணி, எதாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும். நம்ம படத்தெல்லாம் சொன்னோம், ஏன்னா இதில் சொன்னோமா போக்கிரியா, ஆ போக்கிரி தானே போய், ஆ அது மாதிரி ஒரு
ஆமா. இது பிளான் பண்ணி பண்ணணும். ஆமா, ஆமா.
ரொம்ப
உண்மை உண்மையிலே அழகாக பிளான் பண்ணி பண்ணி அழகாக வந்து பண்ணி முடிச்சாங்க. பார்த்தா ரொம்ப குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு பெரிய அழகாக நிறைய கை நிறைய வாய் நிறைய சாக்லேட் கொடுத்த மாதிரி இருக்கும்.
ஆஹா, நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அந்த சாக்லேட்காக. அண்ட் அது மட்டும் இல்லை சார், உங்ககிட்ட எனக்கு வந்துட்டு நான் ரொம்ப அட்மயர் பண்ண ஒரு விஷயம் என்னன்னா, ஆல்மோஸ்ட் தேர்ட்டி இயர்ஸா வந்துட்டு இருக்கீங்க சார். அண்ட் எந்த ட்ரெண்டா இருந்தாலும் you keep matching to it. Last year வந்து பாத்தீங்கன்னா till your movie it was like a little up and down season for Tamil cinema. ஆனா உங்க படம்க்கு அப்புறம் அது ஒரு ஹையா போச்சு. அண்ட் இப்போ ஜான்ல வந்து எடுத்தோடனே இன்னொரு ஹை. அண்ட் இப்போ வந்து தேர்ட் ஹேட்ரிக்கா கேங்கர்ஸும் வந்துட்டு இருக்கு. உங்களுக்கு வந்து எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்?
இப்போ சொல்ல போனா டென்ஷனாக ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இன்னொரு ஒரு வாரத்தில் படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆடியன்ஸுக்கு எல்லாம் அந்த படம் பிடிச்சி மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணுங்கிற அந்த மனநிலை தான் இப்போ டென்ஷன் தான் இருக்குது. ஏன்னா சினிமா பொறுத்தவரை நேற்றைய சாதனை முக்கியம் இல்லை, இன்னைக்கு என்ன பண்ண போறோங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அந்த வகையில் வந்து gangers எனக்கு வடிவேலு எனக்கு எங்களோட முதல் படம் மாதிரி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ தமிழ் மக்கள் வந்து அதை ஒரு வெற்றி படமாக ஆக்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
கண்டிப்பா சார்.
ரெண்டு பேரும் சேர்ந்தவொடனே ஜனங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
இப்போ நான் இப்போ பார்த்திபன் நானும் சேர்ந்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி இப்போ சுந்தர்ஜி நானும் சேர்ந்தா அப்போ மக்களுக்கு என்ன பதினஞ்சு நிமிஷம் கேப் விட்டது ஒரு வகையில் நல்லா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். அது ஏன்னு கேளுங்களேன், ஓயாமல் சேர்ந்துக்கிட்டே இருந்தால் கூட போர் அடிச்சிருக்கும். இந்த கேப் விட்டு வந்தோடனே நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தாச்சா, அப்போ ஓகே சூப்பர் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பிரிஞ்சு இருந்து மறுபடியும் சேர்றப்ப ஒரு லவ்வர் லவ்வர் ஒரு ஒரு லவ் பார்ட்டியை சேர்றதில்ல, அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தது வந்து ஜனங்கள் அடடா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்கய்யா பிரமாதமாக இருக்கேன், அதில் ஒரு சந்தோஷம். அப்போ அதில் நான் சந்தோஷம் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குல்ல, எப்படி நம்மளை சிரிக்க வச்சிருவாங்க என்னென்ன அப்படிங்கிற ஒரு எல்லா மக்களுக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பாண்ணா.
இந்த உங்கள் முகத்தே தெரியுது அந்த சிரிப்பு பாருங்க.
ஆனா ஜென்யூனா வந்துட்டு ரூம்குள்ள வந்தது உங்க ரெண்டு பேரும் இப்படி உட்கார்ந்து இருக்கிறது ஆட்டோமேட்டிக்கா வந்து எனர்ஜி பாஸ்.
அதைத்தான் சொல்றேன். இப்போ சுந்தர்ஜி வடிவேல்னாவே இப்போ மக்களுக்கு என்னன்னா பரவாயில்லையே. அப்புறம் எங்கள் படத்தை பூரா பின்னால் நாங்கள் என்னென்ன படம் பண்ணங்கிற பூரா பார்க்குறாங்க. கைப்புள்ளியிலேருந்து எல்லா இதுலேருந்து வீரபாகிலேருந்து பார்த்துக்கிட்டு வர்றாங்க. எல்லாம் நகர் நகரத்துலேருந்து பார்த்துட்டு இதில் வந்து பல வேஷங்கள் பல விஷயங்கள் எல்லா மக்களுக்கு நல்லா தெரியுது.
நீங்க
இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மக்களை ரசிக்க வைப்பாங்க, நம்மளை சிரிக்க வைப்பாங்கன்னு ஒவ்வொரு குடும்பமும் ரொம்ப ரசிச்சு எதிர்பார்த்து அப்படியே குலவெறியில் உட்காந்துருக்காங்க.
எப்படா ரிலீஸ் ஆகும் அது ஓகே.
ஆமாம், இப்போ கூட என்ன சொன்னார், பதினெட்டாம் தேதி கூட அனிமா ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம்னேன்னாரு. நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன்.
என்ன சொல்றீங்க நீங்க?
அப்புறம் இல்லைண்ணே நம்ம இருபத்தி நாலுலேயே பண்ணிடுவோம்னாரு. டபக்குன்னு இறங்கிடுச்சு.
<laughs>
நேம்ஸ் பத்தி பேசாம இருக்க முடியாது. ஒரு ஒரு வாட்டி உங்க காம்பினேஷன் ஒன்று சேருவோம், ஐகானிக் நேம்ஸ் வந்திருக்கு. ஸோ அந்த தாட் ப்ராசஸ் என்ன சார்? பின்னாடி உட்காந்து பிளான் பண்ணுவீங்களா இல்ல ஆட்டோமேட்டிக்கா வரும்?
இல்ல, வித்தியாசமா இருக்கணும்னு பிளான் பண்ணுவோம். அது அண்ணன் அவரோட ஐடியாவோட வருவாரு. உட்காந்து பேசி வந்து, ஏன்னா அவரு கேரக்டர் சீன்கிறது ரெண்டாவது, ஹியூமன் வரும்போது அந்த கேரக்டரோட லுக்கு. இப்போ நீங்க கேங்கர்ஸ்ல பாத்தீங்கன்னா அந்த லுக்கே பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கும். அந்த அந்த மீசையிலேருந்து அந்த ஹேர்லேருந்து அந்த போட்டுக்கிற காஸ்டியூம் வரைக்கும் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் பண்ணுவோம்.
அந்த முடி
So first impression is the best impression. First impression என்ன, ஒன்று லுக்கு, இன்னொன்று பேர். அதுக்கப்புறம் தான் வந்து இது ஒரு கைப்புள்ள, ஒரு வீரபாகு, ஒரு வக்கீல் வெடிமுத்து, அந்த மாதிரி இதுல பிடி மாஸ்டர் சிங்காரம். ஸோ அந்த கேரக்டர் பேர் சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நம்மள அறியாம முகத்துல ஒரு புன்னகை வரணும். அது வடிவேலனோட ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த நேமோட வேல்யூ இன்னும் அதிகமாயிடும்.
எக்ஸ்ட்ரா ஓகே. ஸோ எல்லா மூவிஸ்க்கும் வந்து ஒரு லுக் பயங்கரமா உட்காந்து கியூரேட் பண்ணுவீங்களா? என்னெல்லாம் யோசிப்பீங்க ஒரு லுக் கியூரேட் பண்ண?
பேர் யோசிக்கணும், டைட்டில் யோசிக்கணும், கெட்டப் யோசிக்கணும், என்ன லொக்கேஷன் யோசிக்கணும். எவ்வளோ இருக்குமா அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தால் எவ்வளோ இருக்குண்ணே.
இன்னொன்று அது ஒரு சேலஞ்சிங் இல்லை, இவர் வடிவேல்னா அவ்வளோ கேரக்டர் பண்ணியிருக்காரு.
ஆ
அப்போ அதுலேருந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்.
யூனிக்கா இருக்கணும்.
ஆமா.
ஆமாம், எல்லா இதுலேருந்து வேறு வேறு படங்கள் பண்ணிக்கலாம். இப்போ வந்து போக்கிரி பண்ணியிருப்பேன், அது பண்ணியிருப்பேன், ஆதவன் பண்ணியிருப்பேன். இதெல்லாம் இதெல்லாம் இதுலேருந்து மாறுபட்டு வரும் அது. பட் அவருக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் வந்து சிரிப்பே ஆகலையே என்ன. ம்
<laughs> அது ரொம்ப முக்கியம்.
அது என்கிட்ட வர்றப்ப மட்டும்.
ஆமா, வடிவேலன் வரும்போதே பாத்தீங்கன்னா அந்த ஒரு கெட்டப்.
நீ அரண்மனையெல்லாம் வேற மாதிரி இருக்கும், அதெல்லாம் அது வேற ஸ்டைலில் இருக்கும்.
ஒரு சில நடிகர்களுக்கு தான் பாத்தீங்கன்னா கெட்டப் சூட் ஆகும்.
என்கிட்ட வர்றப்ப மட்டும்
நீங்க எல்லாருக்கும் கெட்டப் போட்டுலாம் இது பண்ண முடியாது. சில நடிகர்களுக்கு மட்டும்தான் என்ன கெட்டப் போட்டாலும் அது சூட் ஆகும், நல்லாவும் இருக்கும், அழகாவும் இருக்கும்.
நான் நான் சொன்னேன்னா அவங்ககிட்ட இதை நான் சொல்றதை விட அவர் சொல்றப்ப அழகா இருக்கும்.
கரெக்ட், நியாயமான.
அவர் தான் சொல்லணும் அதை.
இப்போ நீங்க வடிவேலு ஃபேஸை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் கெட்டப் யோசிக்கலாம் நீங்க. அந்த மாதிரி ஒரு முகம் அவருக்கு அமைஞ்சிருக்கு. அதாவது நடிக்கிறதுக்குன்னே பிறந்த ஒரு முகம்.
நான் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேனே,
ம்.
நிறைய டைரக்டர் சொல்றது, ரொம்ப பேர் என்கிட்ட சொன்னாங்க. நான் க ஹீரோ ஹீரோனிக்கு ஆரம்பிக்கும் போது ஹீரோனியை உங்களை மாதிரியே பேசுகிற மாதிரியே நான் கதை சொல்லிக்கிட்டே வருவேன். அந்த கதையில் உங்களை பற்றியே பேசுவேன். நான் பேசிகிட்டே வரும்போது பேசும்போது உங்கள் ட்ரெண்ட்லேயே அந்த பொண்ணுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்போ இண்டஸ்ட்ரியில் என்ன ஆகி போச்சுன்னா, அவர் டேரக்டர் சொன்னார் என்கிட்ட, ரொம்ப சத்தம் போடுறான், அது வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லேயே நடக்கணும். அப்போ ம் ரொம்ப கத்துறது கத்தி பேசினா சத்தம்
ஆமா. நேத்து நடந்துச்சு இந்த படத்துல ஒரு சீனு. எங்க நேத்து படத்துல வந்து நேத்து ஃபங்க்ஷன் நடக்குது, ஆடியோ ஃபங்க்ஷனு. அதுல ஒருத்தர் ரொம்ப நேரமா ஸ்டேஜில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. எங்க குரூப்ல ஒருத்தர், நிறைய க்ரௌடு வேற, டைம் வேற ஆயிட்டு இருக்கு.
ம்.
இப்போ அவர் நிறுத்த சொல்லணும். இப்போ gangers படத்துலயே ஒரு சீன் இருக்கு. ஒரு வடிவேல்னு இன்னொருத்தர் இடத்துட்டு போய் மாட்டிக்கிறாங்க. இப்போ இவர் மார்வேஷ் இருக்காரு, அவன்கிட்ட வந்து பேசாத கட் பண்ணலாம் டைலாக் சொல்லுவாரு. இப்போ அதை நான் சொல்லிட்டு இருக்கேன் கீழ இருந்து. அது வடிவேல் நிறைய நீங்க படம் பார்த்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே இதை பத்தி இப்போ இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அவர் பேசுறாரு, ஆ சார் நான் இங்கிருந்து கட்டு போதும் நிப்பாட்டுங்க. அவரு ஏன் அப்படின்னு கட்டு அது அது வந்து அது வந்துங்கிறாரு.
அதாவது இந்த திரையுலகத்துல எல்லா படங்கள்லையும் வந்து அந்த இந்த நாங்கள் பண்ண ஒவ்வொரு படத்துடைய ட்ரெண்டு, ஒவ்வொரு படத்துக்குள்ள பேசக்கூடிய அந்த மாடுலேஷன்லாம் இப்போ ஹீரோனிக்கெல்லாம் பேச வச்சுட்டாங்க. ஏய் மாப்பு என்ன அப்படின்னு ஹீரோனி கேட்குறது.
ஆமா,
இப்போ ஒரு படம் கூட பார்த்தேன் நான், சமயம் பா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
அது அது நிறையவே எல்லாரும் எவ்ரிடே லைஃப்ல யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமாம், இதெல்லாம் இதுலேயும் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ எல்லா இடத்துலையுமே இந்த சு சுந்தரனை என்னுடைய காம்பினேஷன் என்னென்ன பண்ணமோ அது பூராமே வெளியில் எல்லா திரைப்படங்களையும் அங்கங்கே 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 லேசாக தெளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனா இது மாதிரி ஒரு ஹிட் காம்பினேஷன் இருக்கும்போது திருப்பி ஒண்ணு சேரும்போது உங்களுக்கு ப்ரெஷர் இருந்துச்சா? ஓகே நம்ம மட்டும் பயங்கரமா சூப்பரா ஒரு அவுட்புட் கொடுக்கணும்னு ஏதாவது ப்ரெஷர் இருந்துச்சா?
எதுக்கு இல்லை, இந்த கரெக்டான ஜாடி கரெக்டான மூடி ரெண்டும் சேரும்போது எதுக்கு ப்ரெஷர் வரணும்? இல்லை
அது ப்ரெஷர்னே சொல்ல முடியாது. அது வந்து சந்தோஷமான விஷயம், வேணா பொறுப்புன்னு சொல்லலாம்.
இது எப்படி சொல்ல முடியும்? சந்தோஷம்.
ஓகே.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு படத்துலையும் வந்து நானும் வடிவேலு காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஷாட் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ். இப்போ கிரியில பார்த்தா அந்த இது ஒரே ஷாட்லாம் சொல்லுவார், முட்டுச்சந்து போய் மாலு விடிய விடிய அடிச்சாங்க, எவ்வளோ நல்லவன் சொல்லிட்டாங்கன்னு வருவார்.
ஆ
அது ஒரு சிங்கிள் ஷாட். அதே மாதிரி வின்னர்ல பார்த்தீங்கன்னா அது ஒரே ஷாட் வரும். அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம்.
இந்த மாசம்.
அந்த மாதிரி இந்த ஐகானிக்கா சிங்கிள் ஷாட் இதெல்லாம் வரும். ஸோ கேங்கர்ஸ்லையும் அதே மாதிரி ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒன்று வைக்கணும்.
ஓகே.
ஸோ என்னன்னா அந்த மாதிரி ஒரு வரவேற்பு நல்ல ஒரு அருமையான மேட்டராக இருக்கணும், ரிப்பிட்டேஷனும் ஆகக்கூடாது. அப்போ அது பொறுப்பு அதிகமாகுது. அப்போ என்ன பண்ணலாம்? ஸோ ஒரு கான்செப்ட் வச்சு ஒரு சீன் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அந்த சீன் படத்துல பாருங்க, அவ்வளோ ரசிப்பு ரசிக்க முடியும்.
வாயால் சொல்றத விட படத்தில் பார்க்குறது.
படத்துல பார்க்கணும். அது ஒரே சிங்கிள் ஷாட்ல நான் யாரையும் அடிச்சது இல்லைங்கிற ஒரு விஷயத்த வச்சுக்கிட்டு வில்லன் ஒரே வார்த்தை கேட்பான்,
நீ அடிச்சியா நீ அடிச்சியான்னு ஒரு கேள்வி, அதுக்கு பதில் எப்படி இருக்குன்ற படத்துல பாரு.
ஆ.
அது நீ அடிச்சியா?
ஆ.
நான் யாரையுமே அடிச்சது இல்லை அப்படின்னு. அது அடிச்சது இல்லைங்கிறதுக்கு ஒரு சொல்லுவார், உதாரணமா சொல்லுவாரு.
ஒரு பெரிய உதாரணம்.
அது வந்து நீங்க உட்காந்து தேட்டர்ல வந்து கை விட்டு விரல விட்டு எண்ண முடியாது எத்தனை அடிச்சது இல்லைன்ட்டு, அவ்வளோ வரும். சிங்கிள், அது வந்து சிங்கிள் ஷாட்ல நடிச்சிருக்காரு. அது நாங்க எல்லாரும் ஆட வாயை பொழுது பார்த்து ஷார்ட் முடிஞ்சோம். நாங்க பண்ண எல்லாரும் யூனிட்ல இருந்த அத்தனை பேரும் பண்ண வேலை என்ன, எங்களை மாதிரி இதெல்லாம் கை தட்டணும்.
எனக்கு தெரிஞ்சு நீங்க சொல்லும்போது எனக்கு அப்படியே உள்ள கியூரியஸா இருக்கு என்ன நடக்க போகுதுன்ட்டு.
ஸோ உங்களுக்கு ஒரு போட்டியாவே சொல்றேன், மொத் கரெக்டா அவர் எத்தனை அடிச்சது இல்லைன்னு சொன்னாருன்னா உங்களுக்கு நான் பிரைஸ் தரேன்.
ஆ. ஓகே.
கரெக்டா கவுண்ட் பண்ணி சொல்லணும்.
இதுக்காகவே வந்து twenty fourth of April first போய் நான் இது எண்ணிட்டு சார் பிரைஸ்ன்னு சொல்லிட்டீங்க, நான் கரெக்டா எண்ணிட்டு வரோம்,
கண்டிப்பா
இல்ல இல்ல
ஏமாத்த கூடாது.
வடிவேல் போட்டிருக்கிற கூலிங் கிளாஸ் உங்களுக்கு பிரைஸ்.
இல்ல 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 ஓகே இல்ல, அதாவது அந்த சீன் நினைக்கும் போது இப்போ எனக்கு சிரிப்பு வருது.
இது சீட்டு
<laughs>
அவ்வளவு அருமையான ஒரு சீன் அது. படத்துல பாக்குறேன், நீங்க படத்துல பார்த்தேன்.
ஆமா,
நான் கூட ட்ரெய்லர்ல கொஞ்சம் விடுவாருன்னு பார்த்தேன்.
சார்
அது அதை எப்படி வச்சிருக்காருன்னா அப்பட்டக மாதிரி இருக்காது, தனியா வச்சிருக்கேன் அப்படியே
இல்ல அது எப்படி கட் பண்ண முடியும் அவ்வளோ?
அது சேஃபா பொரிய மாதிரி
ஒரு ஆ அது பெரிய பெரிய படம். அதான் படம் ஒரு கிரீடம்னா அதுல பெரிய இருக்கக்கூடிய கிரீடத்து முன்னால் இருக்கக்கூடிய பெரிய வைரக்கல் மாதிரி வச்சிருக்காரு. அது மாதிரி நிறைய சீன் இருக்குது. ஆனா அந்த ஒரு சீன் பேசப்படும் மக்கள் மத்தியில்.
ஓகே. ஷூட்டிங் அப்போ உங்களுக்கு வந்து எந்த மெமரி ரொம்ப ஃபேவரட்டா இருந்துச்சு?
அந்த இந்த கதை ஒன்று சொல்லுவோம்ல நம்ம இதுல, என்ன
எதுனா
தலைநகரத்துல கதை சொல்லுவோம்ல, ஒரு புறா அந்த கதை ஆவுன்னா கண்ணில் தூக்கிட்டு போயிடுறாங்க.
ஆமா, தலைநகரத்துல ஆமா அந்த மாதிரி அது ஒரு
அதோட ஜாதி அது. கதை சொல்ல ஆரம்பிச்சாவே கட்டில தூக்கிட்டு போயிடுறாங்க. கட்டில முதல் கொண்டோம்
ஆர ஆமா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போறாங்களா?
ஆரம்பிக்க போனா போன ஆரம்பிக்கிறாங்க, டம்முன்னு வந்துச்சு.
இல்ல அடுத்த தடவை இதை பார்க்கணும், கவனிக்கணும்.
நினைச்சேன் ஏன்னா ஒன்றும் நடக்கலன்னு, நடந்துருச்சு, நடத்திட்டாங்க அப்படி அந்த மாதிரிலாம் வரும். ம்
ஒரு மாதிரி நீங்க பேசுற கான்வர்சேஷனே அப்படியே வந்துட்டு ஃப்ளோவா தான் எப்பவுமே இருக்குமா நீங்க?
அது மாதிரி ஏமா அது வந்து அப்படியே மனப்படமா திருக்குறள் மாதிரி உள்ள பயஞ்சு கிடக்குமா, அப்புறம் அது புரஞ்சு கிடக்கு, சீடி மாதிரி கிடக்கு உள்ள மண்டையில.
இப்போ இப்போ டக்கு
எனக்கு மட்டுமா இருக்கு? உங்க உங்க இப்போ எல்லா நீங்க இருக்க ஜென்ரேஷன் எத்தனை ஜென்ரேஷன் வரட்டுமா அது காலங்காலத்துக்கு எல்லா காலத்தோட சேரும். ம்
கண்டிப்பா. அண்ட் இந்த ட்ரெண்ட்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார், ஒரு படம் பண்ணுவோம், அந்த ஆடியன்ஸ் பல்ஸ்லாம் கேட்ச் பண்ணி அதுக்கு வந்து நீங்க எக்ஸ்ட்ராவா ஏதாவது ஹோம்ஒர்க் ஏதாவது பண்ணுவீங்களா? பட் என்ன நீங்க பண்ணாலுமே it seems like all generations are like relating to it. அது எதனாலன்னு ஃபீல் பண்றீங்க?
இல்லைங்க, நான் முதல்ல நம்ம ரசிக்கணும் ஒரு விஷயத்த, நம்ம ரசிக்கணும். இன்னொன்று வந்து இப்போ தலைநகரத்தில் டைலாக் வரும், எனக்கு எண்டே கிடையாதுடாங்கிற மாதிரி நகைச்சுவைக்கு எண்டே கிடையாது. மக்களை சந்தோஷப்படுத்துனீங்கன்னா அவங்க என்னன்னைக்கு நம்மளை வரவேற்பாங்க.
அது தோண்ட தோண்ட வரும்.
அது ஒரு விஷயம் முக்கியமாக. ஸோ ஹியூமர் வந்து ஆல்வேஸ் ஹியூமர் ஆகட்டும், என்டர்டெயின்மெண்ட் ஆகட்டும், மக்களை சந்தோஷப்படுத்தினா அவங்க நம்மளை சந்தோஷமா வச்சுக்குவாங்கிறது என்னோட தாரக மந்திரம். ஸோ அதுதான் வந்து நல்லபடியாக வண்டி ஓட்டிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஓகே, நைஸ். அண்ட் கேங்கர்ஸ்க்கு திருப்பி வருவோம். Let's talk a little bit more about the cast, sir. என்ன இந்த இது மாதிரி ஒரு மூவின்னு சொன்னோன்னே உங்களுக்கு இமீடியட்டா இவங்கள தான் காஸ்ட் பண்ணணும்னு இருந்துச்சா? என்ன எப்படி ப்ராசஸ் போச்சு?
இல்லை, இந்த படத்தில் அது ஒரு எனக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்ன, முதல்ல வந்து நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து அந்த படம் பண்ணலாம்னு முடிவு பண்ணோம்.
ஆ.
பண்ணதுக்கப்புறம் இந்த கேரக்டருக்கு யாரெல்லாம் போகல, ஏன்னா அந்த படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு டீம் வந்து gangers.
ம்.
ஆக்சுவலாக ரெண்டு கேங் இருக்குது இதில்.
ம்.
ஒரு கேங் வந்து எங்கள் கேங்கு, இன்னொன்று வில்லன் கேங்.
ஆ.
ஸோ எங்கள் கேங்கில் வரும்போது பார்த்தீங்கன்னா நானும் வடிவேல்னு, அப்புறம் அதில் ஹீரோயின் இருக்காங்க கேத்ரின் தெரசா.
ம்.
அது போக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் கூட ஒர்க் பண்ணுறாரு மிஸ்டர் பக்ஸ் பக்ஸ், அப்புறம் முனிஷ்காந்த், அப்புறம் காளையன்.
ஆ.
இந்த மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொல்லை கூட்ட கேங்கன்னா சொல்றாங்க, யாரும் நம்புவாங்களா? இது இட்லினா சட்னியே நம்பாதுன்னு சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் சேர்ந்து நாங்கெல்லாம் சேர்ந்து கொள்ளையடிக்க போறோம். யாரு? ஹரிஷ் பேரடி, மைம் கோபி, அந்த அருள் மாதிரி நல்லா ஆஜா வில்லனுங்க.
ஆ. ஆ. பயங்கர ரகடா இருக்கிற ஒரு கேங்.
ஆமா, இவங்களை போய் இந்த கும்பலோட போய் நாங்கள் போய் கொள்ளையடிக்க போறோம். ஸோ இதுவே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டோம். Different type of characters. ஒரு சாதாரண ஸ்கூல் வாத்தியார், ஒரு கான்ஸ்டபிள், ஒரு ஆட்டோ டிரைவரு, அப்புறம் ரோட்ல இட்லி கடை வச்சிருக்கிறவரு.
அதாவது கொள்ளையடிக்கிறதுக்கு தகுதியே இல்லாத கேரக்டர் நான். இதுக்கு நான் தான் தலைவன்.
ஆமா, கமாண்டோ.
என்ன சொல்றாங்க?
கமாண்டோ.
கமாண்ட், அதுக்கு பேர் கமாண்டோ.
ஆ.
அந்த கமாண்டோ போடுற பாடு இருக்கு பாரு. என்ன
அது வந்து அந்த அஞ்சு, அதாவது ஆமா, நீங்க வந்து இவங்கெல்லாம் கொள்ளையடிப்பாங்களே, எந்த ஆங்கிள் பார்த்தாலும் இவங்களை பார்த்தா கொள்ளைக்காரங்கன்னு தெரியும்.
படத்தை திரையில பார்க்கணும். எங்கேயோ போய் மாட்டி அடி வாங்கி சாக போறாங்கன்றது.
செட்டே ஆகாது, சரிப்பட்டே வரமாட்டாங்க.
ஆமா, ஸோ அந்த மாதிரி ஒரு கேங் வச்சுக்கிட்டு எப்படி நாங்க அடிக்கிறோங்கிறது தான் கதை.
ஆமா,
Okay, nice. And இன்னொரு விஷயம் நான் நோட்டீஸ் பண்ணேன், ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல சொல்லிருந்தீங்க இந்த படத்தோட டைட்டில் எப்படி வந்துச்சு, அப்படியே போற போக்குல வந்துட்டு பேர் வச்சுட்டு போயிட்டீங்கன்னு. அது மாதிரி நிறைய படங்கள் இதுக்கு முன்னாடி பேர்லாம் வச்சிருக்கீங்களா சார்? அப்படியே நீங்க நீங்க ஏதாவது சொல்ற ஒரு வார்த்தை வந்துட்டு ஏய் இது நல்லா இருக்கே, இது நம்ம டைட்டிலா யூஸ் பண்ணலாமே இருக்கா?
எப்படிமா ஏம்மா இதுதான் ரொம்ப இருக்கு. எங்க படத்துடைய எங்க படத்துல நான் நான் பேசுன டைலாக், எங்க படத்துல பேசுன டைலாக்கை பூரா பூரா டைட்டிலா வச்சு எத்தனை படம் ஹிட்டு கொடுத்துருக்காங்க.
ஏங்க, வருத்தப்படாத வாலிபர் சங்கம், நானும் ரவுடி தான்.
இன்னைக்கு
நாங்க கொடுக்கல, மத்தவங்க கொடுத்துருக்காங்க.
எடுத்துக்கிட்டு எனக்கே தரமாட்டேன்ட்டாங்க. நீங்க வேற என்னன்னு நான் பட்ட பாடு எனக்குள்ள தெரியாது.
கரெக்ட்.
ஓகே சார், இன்னொரு விஷயம், உங்க வாய்ஸ்க்கு வந்து உலகத்துல எல்லாருமே ஃபேன்ஸ் சார்.
ஆ ஆ
அண்ட் நான் வந்து இங்க உட்காந்து உங்ககிட்ட ஒரு ரெண்டு லைன் பாடு கேட்கலனா என்னை வந்துட்டு எல்லாரும் திட்டுவாங்க.
இல்லையே, இந்த படத்தில் இவர் மேலே எனக்கு ஒரு சின்ன வருத்தம்.
ஆ, என்னாச்சு?
இவர் மேலே வருத்தம் இப்போ சொல்லிடுறாரு.
ஆ ஆ ஆமா ம்
இப்போ நம்ம நீங்கள் கேட்டீங்களா, இப்போ பாட சொல்லி கேட்குறீங்களா, இப்போ என்னை இந்த படத்தில் பாட வைக்கல. அப்போ எனக்கு வருத்தமாக இருக்குமா இல்லையா?
இல்ல, அடுத்த படத்துல எல்லா பாட்டும் அவர் தான் பாடுறாரு.
அப்போ இந்த படத்தில் போட்டா போட்டு என்னது
அதுக்காக.
அடுத்த லாக் பண்ணிடுங்க சார், இப்போவே கான்டாக்ட் எடுத்துட்டு.
டக்கு டக்குன்னு எஸ்கேப் போயிட்டாரு. அடுத்த படத்தை எல்லா பாட்டையும் வெளியே பாட போறாருனால இந்த படத்தில் இல்லை அப்படின்ட்டாரு. இந்த படத்தில் பாட்டு இருந்தால் பாடலாமே, வேற எந்த பாட்டை பாடுறது?
உங்களுக்கு பிடிச்ச என்ன என்ன பாட்டு அப்படியே ஒரு பாசத்தோட ஒரு ரெண்டு லைன் என்ன நீங்க பாடுனீங்கன்னா சந்தோஷம்.
எந்த பாட்டு? இந்த எனக்கு இந்த படத்தில் பாட்டு நான் இல்லையே, மனப்படம் இல்லை.
ஆமா, இது வேண்டாம். அடுத்து.
அடுத்ததா?
ஆமா,
ஓகே சரி, சூப்பர். நீங்க சொன்னீங்க அடுத்த படத்துல எல்லா பாட்டும் இருந்தான்ட்டு. இப்ப அடுத்த படம்
ஒரு பாட்டு கொடுத்தாருன்னா போதும், எல்லா பாட்டும் விட்டு போடுறாரு. பொய் அது.
இல்ல, நான் சாட்சி, நம்ம வந்து போய் சண்டை போடலாம். அடுத்த படத்துல எல்லா பாட்டும் நீங்க பாடலனா.
இல்லை உண்மையிலே நான் கேட்டேன், அண்ணா இதில் ஒரு பாட்டு தான் பாடலாமா அப்படின்னு கேட்டேன்னு.
ஆ ஆ
அண்ணே இந்த படம் வேற மாதிரி படம் அது.
ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. சாங்லாம் பண்ணிட்டோம். சத்யா மியூசிக் டைரக்டர் சத்யா ரொம்ப ஃபீல் பண்ணுவாரு.
அப்புறம் என்ன பண்ணேன், படத்துலையாச்சும் பாடி விட்டு உள்ள சீனுக்குள்ளே பாடிட்டேன். ஆசை எங்கே நிறைவேற்றிட்டேன்?
சீனுக்குள்ள டைரக்டா பிக்சர்.
ஆமாம், மியூசிக் டேட்டோட எதுக்கு பாடணும், நம்ம உள்ளே போட்டு பாடி மியூசிக் டேட்டை உள்ளே வர வச்சு ஆ
நாங்க ரெண்டு பேருமே ஒரு பாட்டை எழுதி டியூன் பண்ணி ஒரு பாட்டு படத்துல வருது.
ஆ
ஆஹா,
அந்த படத்தில் பாருங்க.
Aranmanai one two three four அப்படி வந்து போயிட்டே இருக்கும். அது வந்துட்டு இன்னும் ஃபோர் ஹண்ட்ரட் கூட போகும். நாங்க என்ஜாய் பண்ணிட்டே இருப்போம். அதே மாதிரி gangers ஒன் டூ த்ரீலாம் எதிர்பார்க்கலாமா நாங்க?
கண்டிப்பா. இது வந்து கேங்கர்ஸோட ஃபர்ஸ்ட் பார்ட். இது இது வந்து கண்டினியூஸா இனிமேல் gangers ஊர் ஊரா போய் கொள்ளடிப்போம்.
ம் ஊர் ஊரா.
<laughs>
Okay, nice sir, thank you so much. உங்க ரெண்டு பேருக்குமே wishing you love, success and எல்லாமே இந்த வேர்ல்ட். நாங்க ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கோம்.
Thank you,
ஏப்ரல் டுவெண்ட்டி ஃபோர்த் மறக்காம gangers போய் தியேட்டர்ஸ்ல பாருங்க. Thank you.
Thank you thank you thank you.
thank you.